ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்களோட மூணு மாத நிலுவை டிஏ மற்றும் சம்பள உயர்வு குறித்து ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தீபாவளி பண்டிகை அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி, அதாவது வரும் திங்கட்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு மத்திய மற்றும் மாநில அரசு சார்பில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு தீபாவளி பண்டிகைக்கான போனஸ் க மற்றும் கருணை தொகை வழங்கப்படுவது வழக்கம். அதே போல் மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களின் ஓய்வூதியதாரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் அகவிலைப்படி உயர்வு சார்ந்த தீபாவளி பண்டிகை ஒட்டி அறிவிப்பு வெளியிடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலை நிவாரணம் டிஆர் மூணு சதவீதம் உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. உயர்த்தி அறிவிக்கப்பட்ட ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூணு மாத அகவிலைப்படி டிஏ, அகவிலை நிவாரணம் டிஆர் அமைச்சரவை கூட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலை நிவாரணம் டிஆர் மூணு சதவீதம் உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. உயர்த்தி அறிவிக்கப்பட்ட ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூணு மாத அகவிலைப்படி டிஏ மற்றும் அகவிலை நிவாரணம் டிஆர் நிலுவைத் தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு அரசு சார்பில் தற்போது வரையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி டிஏ மற்றும் அகவிலை நிவாரணம் டிஆர் உயர்வு சார்ந்த எந்தவித அறிவிப்பும் தற்போது வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி நடந்த செயற்குழு கூட்டத்தில் கடந்த ஜூலை ஒன்று முதல் நிலுவையில் உள்ள மூணு சதவீத அகவிலைப்படியை உடனடியாக தீபாவளிக்கு அக்டோபர் இருபதாம் தேதிக்கு முன்பாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் வட்ட தலைநகரங்களில் அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி பி டி ஓ அலுவலகம் முன் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்க மாவட்ட தலைவர் முகமது இலியாஸ் தலைமை வகித்தார். அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் தெய்வானை, ஜாக்டோ ஜியோ நிதி காப்பாளர் புகழேந்தி கோரிக்கைகளை விளக்கி பேசினர். பாலக்கோட்டில் வட்ட செயலாளர் பாரதி செல்வம், காரிமங்கலத்தில் வட்ட தலைவர் சாலம்மாள், பாப்பிரெட்டியில் வட்ட செயலாளர் பழனிசாமி, வட்ட தலைவர் தங்கராஜ் ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் முன் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் அரசு ஊழியர்கள் சங்க ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதேபோல ஊத்தங்கரை மற்றும் தேன்கனிக்கோட்டையிலும் ஆர்ப்பாட்டம் நடந்தது.